රට පුරා සිදුවෙන වෙඩි තැබීම්, මනුෂ්‍ය ඝාතන, තර්ජනය කිරීම වළක්වා ගැනීමට වර්තමාන ආණ්ඩුව අපොහොසත් වෙලා තිබෙනවා.
நாடளாவிய ரீதியில் இடம்பெறுகின்ற துப்பாக்கி பிரயோகம், கொலைகள், கொலை மிரட்டல்களை தடுப்பதற்கு தற்போது அரசாங்கம் தவறியுள்ளது.
ඒ මොකද පහුගිය මාස 8ට වෙඩි තැබීම් 79යි, මරණ 52යි.
கடந்த 8 மாதங்களில் 79 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதுடன் 52 பேர் உயிரிழந்துள்ளனர்.
මොකද හැම වෙලාවෙම ඇමතිවරු කියනවා ඝාතන සහ ජාතික ආරක්ෂාවත් අතර කිසිම සම්බන්ධයක් නැහැ කියලා.
கொலைகளுக்கும் தேசிய பாதுகாப்பிற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என அமைச்சர் தொடர்ந்தும் கூறுகின்றார்.
අනිවාර්යයෙන්ම රටේ ආරක්ෂාව, ජනතාවගේ ආරක්ෂාව, ජාතික ආරක්ෂාව.
நாட்டின் பாதுகாப்பே மக்களின் பாதுகாப்பு, அதுவே தேசிய பாதுகாப்பாகும்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු අපේ ගරු රෝහණ බණ්ඩාර එතුමාටත් ජීවිත තර්ජනයට වෙලා තිබෙනවා.
எமது பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டாரவிற்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
එතුමාට නිදහස එතුමාගේ දේශපාලන කටයුතු කිරීම අද මරණ තර්ජන වලට එතුමාගේ ක්‍රියාකාරකම් පත් වෙලා තිබෙනවා.
அவர் சுதந்திரமாக அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தார். அவர் தற்போது கொலை மிரட்டலுக்கு உள்ளாகியுள்ளார்.
ඔබතුමා දන්නවා සවින් සේමගේ ජාතික ඖෂධ නියාමන අධිකාරියේ ප්‍රධානියා ඔහු ඉල්ලාස් වෙලා තිබෙනවා.
தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் சவித் சேமகே பதவி விலகியுள்ளார்.
විවිධ තර්ජන වර්ජන මැද්දේ. අපි හැමෝම දන්නවා තුසිත හල්වලුව මහත්මයාටත් අපේ නීතිඥවරයාටත් පහුගිය දවසේ ඒ සිදු වුණු
பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் பதவி விலகியுள்ளார் என்பதனை நாம் அனைவரும் அறிவோம். சட்டத்தரணி துசித் ஹல்வொலுவ மீது அண்மையில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. தற்போதுள்ள சூழ்நிலையில் சிவில் சமூகத்தினரும் பொதுமக்களும் அச்சத்துக்குள்ளாகியுள்ளனர்.
ප්‍රහාරය මේ පවතින වාතාවරණය යටතේ රටේ සිවිල් ප්‍රජාවට, පොදු ජනතාවටත් තර්ජන එල්ල වෙනවා.
පාතාල කණ්ඩායම් අතර දිගින් දිගටම සිදුවන මේ වෙඩි තැබීම් හේතුවෙන් යම් ප්‍රමාණයක් වෙලා තියෙනවා.
பாதாள குழுக்களுக்கிடையில் தொடர்ச்சியாக இடம்பெறும் துப்பாக்கி பிரயோகத்தினால் பலர் உயிரிழந்துள்ளனர். நாம் தொடர்ச்சியாக கூறுவது போன்று ஒரு விடயத்துக்கு மட்டுப்படுத்தி பார்க்க வேண்டாம்.
අපි හැමදාමත් කියනවා වගේ කිසි දෙයකට වක් කරලා අපිට දක්වන්නේ නැහැ. මේක අපරාධකාරයන්ගේ දේශයක් බවට පත් වෙලා තියෙනවා.
இது குற்றவாளிகளின் பூமியாக மாறியுள்ளது.
මේකේ සංකීර්ණත්වය කොතනද කියනවා නම් මේ සඳහා දේශපාලන මැදිහත් වීම සිදු වෙලා තියෙන බවට මේ වෙනකොට අනාවරණය වෙලා තියෙනවා.
இதிலுள்ள சிக்கல் நிலை என்னவென்றால் அரசியல்வாதிகள் தலையீடுகள் காணப்படுகின்றமை வெளிக்கொணரப்பட்டுள்ளமையாகும். குற்ற புலனாய்வு பிரிவின் அறிக்கையின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்த பின்னர் அரசியல்வாதிகள் யார் என்பது தொடர்பில் சபையில் வெளிக்கொணர நான் விருப்பத்துள்ளேன்.
බුද්ධි අංශ වාර්තා හරහා පොලිස් විමර්ශනයක් කිරීමෙන් පසුව මේ සඳහා දේශපාලඥ කවුද කියලා මම කැමතියි. ඔවුන් අත්අඩංගුවට ගැනීම ආරම්භ කරලා තියෙනවා.
அவர்களை கைது செய்ய ஆரம்பித்துள்ளோம்.
මේ වෙනකොට 3000 ප්‍රමාණයක් අත්අඩංගුවට අරන් තියෙනවා.
இதுவரை 3000 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ගිනි 278ක් අත්අඩංගුවට අරන් තියෙනවා.
நாம் அதிகாரத்துக்கு வந்த பின்னர் 1278 ஆயுதங்களை கைப்பற்றியுள்ளோம்.
216ක් විශාල පිරිසක් අත්අඩංගුවට අරන් තියෙනවා. මේ වෙනකොට අපරාධ සිද්ධ වෙන පොලිස් ස්ථාන 52ක් හඳුනාගෙන තියෙනවා.
216 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றங்கள் இடம்பெறும் 52 போலீஸ் நிலையங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
ඒ පොලිස් ස්ථාන 52 ආවරණය කරමින් විශේෂ කාර්ය බලකායක් කණ්ඩායම් 15ක් මේ වෙනකොට නිර්මාණය කරමින් යොදවලා තියෙනවා මේ සඳහා.
52 போலீஸ் நிலையங்களும் உள்ளடங்கும் வகையில் விசேட அதிரடிப்படையினர் கொண்ட 15 குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
ඒ වගේම ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ, සමගි ජන බලවේග එක්සත් ජාතික පක්ෂයේ දේශපාලඥයන් වගේම හිටපු ඇමතිවරු, නියෝජ්‍ය ඇමතිවරු, පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු හිටපු සහ දැනට ඉන්න ප්‍රාදේශීය දේශපාලන චරිත ප්‍රබල සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායම් 10 සමග බින් බවක් සාකච්ඡා කරන බව අනාවරණය කරලා තියෙනවා.
அதேபோன்று பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல்வாதிகள், அதேபோன்று முன்னாள் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், தற்போதுள்ள பிரபல்யமான அரசியல்வாதிகள் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் 10 குழுக்களோடு தொடர்பு உள்ளதாக குற்ற புலனாய்வு பிரிவினர் வெளிக்கொணர்ந்துள்ளனர்.
ඒ පිළිබඳව මේ වෙනකොට විමර්ශනයක් ආරම්භ කරලා තියෙනවා.
அது தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
අවසන් වශයෙන් ගරු විපක්ෂ නායකතුමා විමසීමක් කරා පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ට පාර්ලිමේන්තු සභාපතිතුමන් එල්ල කරගෙන ඍජුව වක්‍ර තර්ජන සිදුවෙන බව මේ සම්බන්ධයෙන් අපිට පැමිණිලි කීපයක් ලැබිලා තිබුණා.
எதிர்க்கட்சி தலைவர் வினவியிருந்தார். உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக நேரடியாக மற்றும் மறைமுக அச்சுறுத்தல்கள் விடுக்கப்படுகின்றமை தொடர்பில் எங்களுக்கு பல புகார்கள் வந்துள்ளன. 2025ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி முறைப்பாடு கிடைக்கப்பட்டது.
25 5 පැමිණිල්ලක් ලැබිලා තිබුණා. පොලිස් පතිපති සහකාර ජ්‍යෙෂ්ඨ පොලිස් අධිකාරී CC බමුණුආරච්චි මහතාගේ ජංගම දුරකථනයට උපාලි සමරකෝන් නමින් හඳුන්වන ලද පුද්ගලයෙකු විසින් දැනට තහනමට ලක් කර සිටින පොලිස්පති දේශබන්දු තෙන්නකෝන් මහතා ඝාතනය කිරීම සඳහා ඩුබායි රටේ සිට නැඟව සිටින ගංජපානි ඉම්රාන් නැමැති සම්භාවිත පිපාසකරු විසින් බූස බන්ධනාගාරය තුළ රඳවා සිටින රැඳවියෝ වන වී සමන් කුමාර නොහොත් IDH සුදා නැමැත්තාට ඝාතන කොන්ත්‍රාත්තුව ලබා දී ඇති බවට දුරකථන ඇමතුමක් සම්බන්ධයෙන් විමර්ශනය ආරම්භ කරා.
தற்போது துபாயில் தலைமறைவாக இருக்கும் உபாலி சமரக்கோன் என்ற நபர் போலீஸ் மா அதிபரின் பிரத்யேக உதவியாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் CC Pemunu ஆராய்ச்சியின் கையடக்க தொலைபேசிக்கு உபாலி தென்னக்கோனினால் தற்போது பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கொலை செய்வதற்காக தற்போது துபாயில் மறைந்திருக்கும் திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடும் கஞ்சிபானை இம்ரானால் பூசா சிறையில் அடைக்கப்பட்டுள்ள we Samankumara IDH Sudha என்பவருக்கு கொலைக்கான ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளது. தொலைபேசி அழைப்பொன்று தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
එම දුරකථන ඇමතුමට අදාළ අංකය සම්බන්ධයෙන් දුරකථන විශ්ලේෂණ වාර්තා ලබාගෙන තියෙනවා.
அந்த தொலைபேசி இலக்கம் தொடர்பில் தொலைபேசி அழைப்புகள் பற்றிய தரவுகளும் பெறப்பட்டுள்ளன.
බූස බන්ධනාගාරයේ වී සමන් කුමාර නොහොත් IDH සුදා නැමැති රැඳවියෙකු සිටිනවාද යන්න සම්බන්ධයෙන් පරීක්ෂා කර ප්‍රකාශ සටහන් කිරීමට අධිකරණ නියෝග ලබා ගැනීම සඳහා ක්‍රියාත්මක ඉදිරි විමර්ශන කටයුතු කරමින් සිටිනවා.
பூசா சிறைச்சாலையின் IDH Sudha எனப்படும் we Samarakumara எனும் கைதி இருக்கின்றாரா என்பது பற்றி ஆராய்ந்து வாக்குமூலம் பதிவு செய்வதற்கு நீதிமன்ற கட்டளையை பெறுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
அடுத்ததாக ABM Ashram மேலதிக செயலாளர் பிரதமர் செயலகத்துக்கு 2025ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 15ஆம் தேதி மின்னஞ்சல் மூலமாக பிரதமருக்கு மரண அச்சுறுத்தல் விடுத்தமை தொடர்பில் முறைப்பாடு ஒன்று கிடைத்திருந்தது.
ඊළඟට ABM අශ්‍රෆ් අතිරේක ලේකම්තුමා අග්‍රාමාත්‍ය කාර්යාලයට 2025 5 15 දිනදා අග්‍රාමාත්‍ය තුමියට විද්‍යුත් තැපෑල් ලිපිනයක් මගින් මරණ නියමිය තර්ජන එල්ල කිරීම සම්බන්ධ පැමිණිල්ලක් ලැබිලා තිබුණා.
குறிப்பாக கூகுள் கணக்கு தொடர்பிலும் கூகுள் நிறுவனத்திடம் தகவல்களை கோரியுள்ளோம்.
අදාළ ජීමේල් ගිණුම සම්බන්ධයෙන් හා Google ආයතනය මගින් විස්තර වාර්තාවක් ඉල්ලීම් කර තියෙනවා.
தற்போது அறிக்கை பெறப்பட்டுள்ளது. தகவலுக்கு அமைய குறித்த IP முகவரிகள் ஜெர்மன் மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளுக்கு சொந்தமானதுடன் அந்த IP முகவரிகளுடன் தொடர்புடைய அறிக்கைகள் சர்வதேச போலீஸ் பிரிவிடம் கோரியுள்ளோம்.
විස්තර වාර්තාවට අදාළව IP ලිපිනයන් ජර්මන් හා නෙදර්ලන්ඩ් යන රටවලට අයත් අතර එම IP ලිපිනයන්ට අදාළ වාර්තා ජාත්‍යන්තර පොලිස් ඒකකය මගින් ලබා ගැනීමට ඉල්ලීම් කරලා තියෙනවා.
அது கிடைத்தவுடன் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிப்போம். மூன்றாவது விடயம், 2024 8ஆம் மாதம் 23ஆம் தேதி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் 117 அவசர அழைப்பு இலக்கத்துக்கு முறைப்பாடொன்று கிடைத்தது.
ලැබුණු පසු අධිකරණයට පැමිණ වාර්තා කරනවා. තුන්වෙනි කාරණේ 24/8/23 මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශයේ 117 හදිසි ඇමතුම් ඒකකයට පැමිණිල්ලක් ලැබුණා.
பாராளுமன்ற உறுப்பினர் சஜித் பிரேமதாசவை இலக்கு வைத்து ஸ்னைப்பர் தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்கு பாதாள குழு தலைவரான லொக்குபெட்டியின் குழுவின் நெருக்கமானவர்கள் ஊடாக திட்டமிட்டுள்ளதாக தகவல் ஒன்று கிடைத்தது.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගරු සජිත් ප්‍රේමදාස මහත්මයා ඉලක්ක කරගනිමින් ස්නයිපර් ප්‍රහාරයක් සිදු කිරීමට පාර්ලිමේන්තු නායකයෙකු වන ලොකු පැටි යන අයගේ කණ්ඩායමේ හිතවතුන් විසින් කටයුතු කරන බවට ඒ පිළිබඳව විමර්ශන සිදු කර ඇති අතර පැමිණිල්කරුට ලබා දී ඇති සියලු විස්තර අසත්‍ය වන අතර මෙම ප්‍රහාරය සිදු කිරීමට සැලසුම් කරන ලද බවට සඳහන් කර දුරකථන අංකය ඔස්සේ විමර්ශනය සිදු කරලා තියෙනවා.
அது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் முறைப்பாட்டாளருக்கு வழங்கப்பட்டுள்ள அனைத்து தகவல்களும் போலியானவை என்பதுடன் அந்த தாக்குதலை நடத்துவதற்கு திட்டமிட்டதாக கூறப்படும் தொலைபேசி இலக்கமூடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த தகவலில் எவ்வித உண்மைத்தன்மையும் இல்லை என்பதுடன் எவரேனும் ஒருவரை சிரமத்துக்கு உட்படுத்துவதற்காக வழங்கப்பட்ட தகவல் என்றும் வெளிக்கொணரப்பட்டுள்ளது.
මේ තොරතුරු කිසි සත්‍යතාවයක් නොමැති බවට කිසියම් පුද්ගලයෙකු අපහසුතාවයට පත් කිරීම සඳහා ලබා දී තොරතුරු බවට අනාවරණය වෙලා තියෙනවා.
இது தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
මේ පිළිබඳව තවදුරටත් විමර්ශනය සිදු කරනවා.